களி கருவாட்டு குழம்பு இது சின்ன வயசுல எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே வீட்டில் செஞ்சு ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிடுன்னு சொன்னாலும் ஒளிச்சு வச்சு தூக்கி தான் போடுவேன். ஆனால் இப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. வாரத்துக்கு ஒரு நாளாவது களி கருவாடு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. 1க்கு 4 பங்கு தண்ணியை ஊற்றி உப்பை போட்டு ராகி பவுடரை போட்டு கட்டி இல்லாமல் கலந்து அதை அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தால் ராகி களி ரெடி. கருவாடுக்கு எண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு தேங்காய் இதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி திரும்ப தாளித்து அரைச்சதை கொட்டி புளியை ஊற்றி புளி கொதிச்ச உடனே கருவாடை போட்டால் ரெடி. இதை தெரியாமல் யூடியூப்பு, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு எல்லாத்தையும் பார்த்து குழம்பி என்னென்னமோ குழம்பெல்லாம் வச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஃபைனலி இதுதான்ப்பா இவ்வளோ சிம்பிளான ரெசிபிப்பான்னு சமைக்க சமைக்க தான் கற்றுக்கிட்டேன். என்னைய மாதிரி சூப்பராக சமைக்கிறேன்னு நினச்சி கேவலமாக சமைச்ச யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது என்ன, நல்லா உருண்டை பிடிச்சி கருவாட்டு குழம்புல முக்கி கருவாடை வச்சு சாப்பிட வேண்டியதுதான். பாய்.